அனைவருக்கும் வணக்கம். அரசியலமைப்பின் 142வது பிரிவின் கீழ் உச்ச நீதிமன்றம் தனது அதிகாரங்களை பயன்படுத்தி நில உரிமையாளருக்கு இழப்பீடு வழங்க உத்தரவிட்டது. இதனுடைய முழு விவரத்தையும் அந்த வழக்கினுடைய விவரத்தையும் பார்க்கலாம். கையகப்படுத்துதலில் இருந்து நிலத்தை விடுவிப்பதற்கான நில உரிமையாளரின் மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. உரிமையாளர் தொடர்ச்சியான உடல் உடைமை உரிமை கோரினாலும் நிலம் கையகப்படுத்துதல் சட்டத்தின் கீழ் இழப்பீடு வழங்க உத்தரவிடுகிறது. அரசியலமைப்பின் 142வது பிரிவின் கீழ் உச்சநீதிமன்றம் தனது அதிகாரங்களை பயன்படுத்தி நில உரிமையாளருக்கு இழப்பீடு வழங்க உத்தரவிட்டது. கையகப்படுத்துதலில் இருந்து அந்த நிலத்தை விடுவிப்பதற்காக நிலத்தின் உண்மையான உடைமையில் இருப்பதாக கூறிக்கொண்ட நில உரிமையாளரின் மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கான இழப்பீட்டை நிலம் கையகப்படுத்துதல், மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றத்தில் நியாயமான இழப்பீடு மற்றும் வெளிப்படைத்தன்மை சட்டம் 2013 இன் கீழ் கணக்கிட நீதிமன்றம் உத்தரவிட்டது. நில உரிமையாளர் மேல்முறையீட்டாளரின் ரிட் மனுவை தள்ளுபடி செய்த பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து கையகப்படுத்துதலில் இருந்து தனது நிலத்தை விடுவிப்பதற்கான தனது பிரதிநிதித்துவத்தை நிராகரித்து மாநில பிறப்பித்த உத்தரவை கேள்விக்குள்ளாக்கினார். நீதிபதி பி.ஆர். கவாய், நீதிபதி பிரசாந்த் குமார் மிஸ்ரா மற்றும் நீதிபதி கே.வி. விஸ்வநாதன் ஆகியோர் அடங்கிய அமர்வு, ஒரு தொழிற்சாலை இயங்கும் நிலம் தொடர்ந்து தனக்கு சொந்தமானது என்று மேல்முறையீட்டாளர் கூறுவதாலும், இந்த வழக்கின் சிறப்பு உண்மைகளின் அடிப்படையில் பிரிவு 142இன் கீழ் எங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த விஷயத்தின் இந்த அம்சத்தை துறை திருப்திகரமாக மறுக்கவில்லை என்பதாலும், மேல்முறையீட்டாளருக்கு செலுத்த வேண்டிய இழப்பீடு நிலம் கையகப்படுத்துதல், மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றத்தில் நியாயமான இழப்பீடு மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கான உரிமை 2013இன் கீழ் கணக்கிடப்பட வேண்டும் என்று உத்தரவிடுவது பொருத்தமானது என்று நாங்கள் கருதுகிறோம் என்று தீர்ப்பளித்தது. மேல்முறையீட்டாளர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் நிதேஷ் குப்தாவும் பிரதிவாதிகள் சார்பாக துணை பொதுச் செயலாளர் கே.எம். நடராஜ் ஆஜரானார். சுருக்கமான உண்மைகள். மேல்முறையீட்டாளர் 1986 ஆம் ஆண்டு நிலத்தை வாங்கினார். பின்னர் இது 1992 ஆம் ஆண்டு ஹரியானா மாநிலத்தில் நிலம் கையகப்படுத்துவதற்கான அறிவிப்பில் சேர்க்கப்பட்டது. இந்த கையகப்படுத்துதல் சோனிப்பட்டில் உள்ள துறை சாலைகளுடன் குடியிருப்பு மற்றும் வணிக பகுதிகளின் மேம்பாட்டு மற்றும் பயன்பாட்டிற்காக இருந்தது. கையகப்படுத்துதலை எதிர்த்து மேல்முறையீட்டாளரின் ஆரம்ப ரிட் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன அல்லது திரும்பப் பெறப்பட்டன. நிலத்தை விடுவிக்க கோரிய அவரது இறுதி மனு 2010இல் மாநிலத்தால் நிராகரிக்கப்பட்டது. பின்னர் உயர்நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. மேல்முறையீட்டாளர் அரசு இது போன்ற அமைந்துள்ள நிலங்களை விடுவித்ததாகவும், ஆனால் தனது நிலங்களை விடுவிப்பதில்லை என்றும் பாகுபாடு காட்டுவதாக கூறி வாதிட்டார். 1970 முதல் செயல்பட்டு வரும் தனது தொழிற்சாலை அரசின் கொள்கைகளின் கீழ் பாதுகாக்கப்பட்டு இருக்க வேண்டும் என்று அவர் வாதிட்டார். மேல்முறையீட்டாளரிடம் செல்லுபடியாகும் நில பயன்பாட்டு மாற்ற சான்றிதழ் CLU இல்லாததால் அவரது வழக்கு விடுவிக்க தகுதியற்றது என்று அரசு எதிர்வாதத்தை முன்வைத்தது. நீதிமன்றத்தின் பகுத்தறிவு தொழிற்சாலையை நடத்துவதற்கு செல்லுபடியாகும் CLU இல்லாதது தொடர்பான அரசின் வாதங்களை உச்சநீதிமன்றம் கவனித்த அதே வேளையில், தொழிற்சாலை செயல்பட்டு வரும் நிலத்தை தொடர்ந்து வைத்திருப்பதாக மேல்முறையீட்டாளர் கூறியதை குறிப்பிட்டது. விடுவிக்கப்பட்ட பிற நிலங்களை பொறுத்தவரை பிரதிவாதி அரசு அதன் எதிர் பிரமாண பத்திரம் எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளில் அவை அதே அறிவிப்பின் ஒரு பகுதியாக இல்லை என்று குறிப்பிடுகின்றன. எனவே மேல்முறையீட்டாளர் செல்லுபடியாகும் CLUஐ பெறாததால் மேல்முறையீட்டாளரின் வழக்கு வேறுபட்ட நிலையில் உள்ளது என்பதை தெளிவாகிறது. எனவே மேல்முறையீட்டாளரின் பாகுபாடு மனு நிராகரிக்கப்படுவதற்கு உட்பட்டது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. அதன் கூடுதல் பிரமாண பத்திரத்தில் பிரதிவாதி ஹரியானா மாநிலம் அறிவிப்பின் கீழ் வரும் துறைகளில் வளர்ச்சிக்காக மாநில அரசின் சம்பந்தப்பட்ட துறை ஏற்கனவே பெரும் தொகையை செலவிட்டுள்ளதாகவும், துறை சாலைகள், நீர் வழங்கல் வலையமைப்புகள், கழிவுநீர் மற்றும் மழைநீர் வடிகால் அமைப்புகள் கட்டுமானத்திற்காக மொத்தம் செலவு ரூபாய் 2661.88 லட்சம் செலவிடப்பட்டுள்ளதாகவும் திட்டவட்டமாக கூறியுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட நிலத்தை விடுவிப்பது அறிவிப்பின் கீழ் கையகப்படுத்தப்பட்ட நிலத்தின் முழு திட்டமிடலையும் பாதிக்கும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இதன் விளைவாக பாகுபாடு காரணமாக நிலத்தை விடுவிப்பதற்கான மேல்முறையீட்டாளரின் வேண்டுகோளை நாங்கள் ஏற்க விரும்பவில்லை என்று நீதிமன்றம் கூறியது. அதன்படி உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது. மேற்கொண்டு இந்த வழக்கில் காணப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகளுடைய விவரங்களை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 142வது பிரிவு உச்சநீதிமன்றத்திற்கு அதன் அதிகார வரம்புக்கு உட்பட்டு எந்த ஒரு வழக்கிலும் முழுமையான நீதியை வழங்குவதற்கு தேவையான ஆணைகளை பிறப்பிக்க அதிகாரம் வழங்குகிறது. இது சட்ட ஒரு தீர்வை வழங்காத போதும் வாதி மற்றும் பிரதிவாதி இருவருக்கும் நீதியை வழங்குவதை உறுதி செய்கிறது. சட்டப்பிரிவு 142இன் முக்கிய அம்சங்கள்: முழுமையான நீதி. உச்சநீதிமன்றம் தனது அதிகார வரம்பை பயன்படுத்தி எந்த ஒரு வழக்கிலும் முழுமையான நீதியை வழங்க முடியும். ஆணைகள் மற்றும் உத்தரவுகள். நீதிமன்றம் முழுமையான நீதியை வழங்குவதற்காக தேவையான ஆணைகள் அல்லது உத்தரவுகளை பிறப்பிக்க முடியும். எல்லா இடங்களிலும் அமலாக்கம். உச்சநீதிமன்றத்தின் ஆணைகள் இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் அமுல்படுத்தப்படும். உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு அதிகாரம். சட்டப்பிரிவு 142 உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு சிறப்பு அதிகாரத்தை வழங்குகிறது. இது சட்டத்தில் தீர்வு இல்லாத போதும் நீதியை நிலைநாட்ட உதவுகிறது. இந்த பிரிவு உச்சநீதிமன்றத்திற்கு அதன் அதிகார வரம்பை பயன்படுத்தி ஒரு வழக்கின் அனைத்து அம்சங்களிலும் நீதியை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரத்தை வழங்குகிறது.
அடுத்ததாக பார்த்தோம்னா, மறுவாழ்வு மற்றும் மீள் குடியேற்றத்தில் நியாயமான இழப்பீடு மற்றும் வெளிப்படைத்தன்மை சட்டம் 2013 நிலம் கையகப்படுத்தும் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயமான இழப்பீடு மற்றும் வெளிப்படையான மறுவாழ்வு மற்றும் மீள் குடியேற்றத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சட்டம் நிலம் கையகப்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கவும், பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும், சமூகத்தில் சமத்துவத்தை நிலைநாட்டவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: நிலம் கையகப்படுத்துதல். இந்த சட்டம் அரசாங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்கள் நிலத்தை கையகப்படுத்தும் செயல்முறையை ஒழுங்குபடுத்துகிறது. நியாயமான இழப்பீடு. நிலம் கையகப்படுத்துவதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சந்தை விலையை விட அதிகமான இழப்பீடு வழங்கப்படுகிறது. மேலும் மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றத்திற்கான செலவுகளும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. வெளிப்படைத்தன்மை. நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான தகவல்கள் வெளிப்படையாக அனைவருக்கும் கிடைக்கும் வழிவகை செய்யப்படுகிறது. இது கையகப்படுத்துதல் செயல்முறையை முழுவதும் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்கிறது. மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றம். நிலம் கையகப்படுத்துதல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புதிய வாழ்வாதாரம் மற்றும் குடியிருப்பு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்றன. இதனால் அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படுகிறது. சமூக தக்க மதிப்பீடு. நிலம் கையகப்படுத்துவதற்கான முன் ஒரு சமூக தக்க மதிப்பீடு நடத்தப்படுகிறது. இதன் மூலம் நிலம் கையகப்படுத்துதல் சமூகத்தில் ஏற்படும் பாதிப்புகளை மதிப்பிட முடியும். உள்ளாட்சி அமைப்புகளின் பங்கு. இந்த சட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகளின் பங்கு மிகவும் முக்கியமானது. நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான முடிவுகளில் அவர்களின் கருத்துக்கள் கேட்கப்படுகின்றன. பாதிக்கப்பட்டவர்களின் பங்கேற்பு. நிலம் கையகப்படுத்துதல் செயல்முறைகளில் பாதிக்கப்பட்டவர்களின் கருத்துக்களும் கேட்கப்படுகின்றன. அவர்கள் மறுவாழ்வு மற்றும் மீள் குடியேற்ற திட்டங்களில் பங்கேற்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். சட்டத்தின் நோக்கம். இந்த சட்ட நிலம் கையகப்படுத்துதல் ஏற்படும் சமூக, பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. சட்டத்தின் முக்கியத்துவம். இந்த சட்டம் நிலம் கையகப்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயமான இழப்பீடு மற்றும் மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றத்தை உறுதி செய்கிறது. நிலம் கையகப்படுத்துதல் செயல்முறைகளில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்கிறது. சமூகத்தில் சமத்துவத்தை நிலைநாட்ட உதவுகிறது. நிலையான வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. சட்டத்தின் நோக்கம். நிலம் கையகப்படுத்துதல், மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றத்தில் நியாயமான இழப்பீடு மற்றும் வெளிப்படைத்தன்மை சட்டம் 2013 நிலம் கையகப்படுத்துதலால் ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதன் மூலம் சமூகத்தில் சமத்துவத்தை நிலைநாட்டவும் நிலையான வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு அடுத்த பிரிவு பார்த்திங்கன்னா, நில பயன்பாட்டு மாற்றச் சான்றிதழ் CLU என்பது ஒரு நிலத்தின் பயன்பாட்டை ஒரு வகையிலிருந்து மற்றொரு வகைக்கு மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு சான்றிதழாகும். உதாரணத்திற்கு, விவசாய நிலத்தை குடியிருப்பு அல்லது வணிக பயன்பாட்டிற்காக மாற்றும் பொழுது இந்த சான்றிதழ் தேவைப்படும். நிலை பயன்பாட்டு மாற்றச் சான்றிதழ் CLU என்றால் என்ன? நிலை பயன்பாட்டு மாற்றச் சட்டத்தின் CLU நிலத்தின் பயன்பாட்டை விவசாயம், குடியிருப்பு, வணிகம் அல்லது தொழில்துறை போன்ற வேறு ஒரு பயன்பாட்டிற்கு மாற்ற அனுமதிக்க ஒரு சான்றிதழாகும்.
நீங்கள் உங்கள் நிலத்தை ஒரு குறிப்பிட்ட பயன்பாட்டிலிருந்து மற்றொன்றுக்கு மாற்ற விரும்பினால் இந்த சான்றிதழை பெற வேண்டும். இந்த சான்றிதழ் ஏன் முக்கியமானது? நில பயன்பாட்டு மாற்றச் சான்றிதழ் நிலத்தின் சட்டப்பூர்வமான பயன்பாட்டை உறுதி செய்கிறது மற்றும் நில உரிமையாளர்களுக்கு தங்கள் நிலத்தின் சட்டப்பூர்வ நிலை குறித்து தெளிவையும் பாதுகாப்பையும் வழங்குகிறது. சிஎல்யூ சான்றிதழ் பெறுவது எப்படி? நில பயன்பாட்டு மாற்றத்திற்கான விண்ணப்பத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இது மாவட்ட ஆட்சியர், ஆணையர் அல்லது தாசில்தார் போன்றவர்களால் இருக்கலாம். விண்ணப்பத்துடன் நில உரிமையாளர் பத்திரங்கள், வரைபடங்கள் மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். சிஎல்யூ சான்றிதழ் பெறுவதற்கான படிவங்கள்: சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் விண்ணப்பம் சமர்ப்பிக்கவும். தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்கவும். விண்ணப்பம் பரிசீலிக்கப்படும். அதிகாரிகள் நிலத்தை பார்வையிட்டு ஆய்வுகள் மேற்கொள்வார்கள். தேவைப்பட்டால் பொது அறிவிப்பு வெளியிடப்படும். அனைத்து நடைமுறைகளும் முடிந்ததும் சிஎல்யூ சான்றிதழ் வழங்கப்படும். சிஎல்யூ சான்றிதழின் நன்மைகள்: நிலத்தின் சட்டப்பூர்வ பயன்பாட்டை உறுதி செய்கிறது. நில உரிமையாளர்களுக்கு நிலத்தின் சட்டப்பூர்வ நிலை குறித்து தெளிவை வழங்குகிறது. நிலத்தின் மதிப்பை அதிகரிக்கும் புதிய திட்டங்கள் அல்லது கட்டுமானங்களுக்கு அனுமதி பெற உதவுகிறது. கவனிக்க வேண்டியவை: சிஎல்யூ சான்றிதழ் பெறுவதற்கான கட்டணம் நிலத்தின் அளவு மற்றும் புதிய பயன்பாட்டை பொறுத்து மாறுபடும். ஒவ்வொரு மாநிலத்திற்கு அல்லது உள்ளூர் அதிகார சபைகளுக்கு விண்ணப்ப செயல்முறை மற்றும் தேவைகள் வேறுபடலாம். எனவே நில பயன்பாட்டு மாற்றத்திற்கு விண்ணப்பிக்கும் முன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து சரியான தகவல்களை பெறுவது முக்கியமாகும். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.